அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 30 வினாடிலேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக வசிய முறைக்கு போயிடாதீங்க, அதற்குண்டான முறைகள் இருக்குது. அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பொதுவாக தொடர்ந்து வசிய முறை பண்ணுறவங்களில் ஒரு சிலருக்கு எந்த விதமான ரிசல்ட்டும் கிடைக்காமலே போயிடும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமல் விழிப்பாங்க. ஆனால் இந்த பதிவில் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறை உங்களுக்கு நிச்சய பலனை தரக்கூடியது, எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை, மீம் வசிய முறை அப்படின்னு சொல்லலாம். இது பண்ணவங்களுக்கு தோல்வி ஏற்பட்டது கிடையாது. நீங்களும் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நாங்கள் சொல்கிற மாதிரி பண்ணிங்கனாக்கா வெற்றி 30 செகண்ட்ஸ்லேயே கூட கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். 30 வினாடிகளில் கூட கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிலருக்கு ஒரு நாள் ஆகலாம், சில பேருக்கு 3 நாள் ஆகலாம், சில பேருக்கு 7 நாள் ஆகலாம். ஆனால் ஒரு முறை பண்ணாலே போதும். அடிக்கடி பண்ணக்கூடிய வசிய முறை கிடையாது. ஒரு முறை பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் கூட பண்ணலாம். பிரிந்த கணவனையோ அல்லது காதலனையோ திரும்ப வரவழைக்கிறதுக்கு இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். ஆண்கள் கூட பண்ணலாம். பிரிந்த மனைவிக்காக, பிரிந்த காதலிக்காக பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம். பேர் தெரிஞ்சு வச்சுருக்கணும், அப்போ தான் முடியும். பேர் தெரியாமல் பண்ணால் பலன் தராது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபஸ்ட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் பேர்கள்லாம் கீழே போடணும். ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும், பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும், ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். அது ஞாபகம் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள், அப்போ தான் பலன் தரும். பெண்ணுக்கு எந்த இடத்துல பேர் வரணும், ஆணுக்கு எந்த இடத்துல பேர் வரணும்னு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இந்த எந்திரத்தை எரிச்சிடுங்க. நீங்கள் இம்மிடியட்டாக எரிச்சிட்டிங்கனாக்கா இம்மிடியட் பலன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். எரிஞ்சு முடியறதுக்கு எப்படியும் ஒரு 30 செகண்ட். சின்ன பேப்பராக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெரிய பேப்பர்லாம் எடுக்க வேண்டாம். சின்ன எந்திரம் தான். சின்ன பேப்பர் யூஸ் பண்ணாத பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் எந்திரத்தை வரைஞ்சி இம்மிடியட்டாக எரிச்சிடலாம். லைட்டரோ மேட்ச் பாக்ஸோ இல்லை உங்கள் கேஸ் அடுப்புலையோ மெழுகுவத்திலையோ எதுலையாவது எரிச்சிடலாம். எரிச்சிட்டு சாம்பரை கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க, அல்லது தண்ணியில் குளிர வச்சுருங்க. ஸ்கிரீனில் பார்க்குற எந்திரம் தான். இந்த எந்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மேலே மீம் அப்படின்னு இருக்கும், கேள்விக்குறி மாதிரி பார்த்தீங்களா மீம். கீழே இருக்கிறது கமா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வாவ்.
மேலே இருக்கிற மீம் 11 முறை போடணும், ரைட்லேருந்து லெஃப்ட்டு. அது கீழே இருக்கிற வாவுங்கிற எழுத்து 5 முறை போடணும். ஆண் பெண்ணுக்கு பண்ணதாக இருந்தால் பெண்ணோட பேர் மேலே வரணும், அல்லது லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடு கூட வரலாம். ஆண் தன்னோட பேரை கீழே போடணும். பெண் ஆணுக்கு பண்ண ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பேர் கீழே வரணும். சப்போஸ் நீங்கள் பண்ணுறவங்களா இருந்தால் உங்கள் பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபரோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். இப்படி எழுதலாம், இப்படியும் எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ணி பாருங்கள், நிச்சய பலன் நிச்சய ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இது தோல்வியை தராத ஒரு அற்புதமான எளிமையான வசிமுறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.